உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன்.
உயர்வுற உயர் நலம் உடையவன் எவனவன். உயர்வுற உயர் நலம் உடையவன் எவனவன். உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன்.
மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்.
மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன். மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன். மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்.
அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன்.
அயர்வரும் அமரர்கள் அதிபதி அவனவன். அயர்வரு அமரர்கள் அதிபதி எவனவன். அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன்.
எவனவன் அடியேன்.
எவனவன்.
துயரறு சுடரடி தொழுதெழு என் மனனே.
துயரரு சுடரடி தொழுதெழு என் மனமே. துயரரு சுடரடி தொழுதெழு என் மனனே. துயரரு சுடரடி தொழுதெழு என் மனனே.
மனநக மலமர மலர்மிசை எழுதரும்.
மனநக மலமர மலர்மிசை எழுதரும். மனநக மலமர மலர்மிசை எழுதரும். மனநக மலமர மலர்மிசை எழுதரும்.
மனனுணர் வளவிலன் பொறியுணர்வு அவையிலன்.
மனனுணர் வளவிலன் பொறியுணர்வு அவையிலன். மனனுணர் வளவிலன் பொறியுணர்வு அவையிலன். மனனுணர் வளவிலன் பொறியுணர்வு அவையிலன்.
இனனுணர் முழுநலம் எதிர் நிகழ் கழிவினும்.
இனனுணர் முழு நலம் எதிர் நிகழ் கழிவினும். இனனுணர் முழு நலம் எதிர் நிகழ் கழிவினும். இனனுணர் முழு நலம் எதிர் நிகழ் கழிவினும்.
இனநிலன் எனனுயிர் மிகுநரை இலனே.
இனநில நெனனுயிர் மிகு நர இளனே. இனநில நெனனுயிர் மிகு நர இளனே. இனநில நெனனுயிர் மிகு நர இளனே.
இலனது உடையனிது என நினைவு அரியவன்.
இளனது உடையனிது என நினைவறியவன். இளனது உடையனிது என நினைவறியவன். இளனது உடையனிது என நினைவறியவன்.
நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன்.
நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன். நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன். நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன்.
புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த.
புலனொடு குலநலன் ஒழிவிலன் பரந்த. புலனொடு குலநலன் ஒழிவிலன் பரந்த. புலனொடு குலநலன் ஒழிவிலன் பரந்த.
அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே.
அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே.
நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவளெவள்.
நாமவன் இவன் உவன் அவள் இவள் உகலெவள். நாமவன் இவன் உவன் அவள் இவள் உகலெவள். நாமவன் இவன் உவன் அவள் இவள் உகலெவள்.
தாமவர் இவருவர் அது இது உதுவெது.
தாமவரி வருபவர் அது விது உதுவெது. தாமவரி வருவர் அது விது உதுவெது. தாமவரி வருவர் அது விது உதுவெது.
வீமவை இவையுவை அவை நலம் தீங்கவை.
வீமவை இவையுவை அவை நலம் தீங்கவை. வீமவை இவையுவை அவை நலம் தீங்கவை. வீமவை இவையுவை அவை நலம் தீங்கவை.
ஆமவை ஆயவை ஆய் நின்ன அவரே.
ஆமவை ஆயவை ஆய் நின்ற அவரே. ஆமவை ஆயவை ஆய் நின்ற அவரே. ஆமவை ஆயவை ஆய் நின்ற அவரே.
அவரவர் தமதமது அறிவறி வகை வகை.
அவரவர் தம தமது அறிவறி வகை வகை. அவரவர் தம தமது அறிவறி வகை வகை. அவரவர் தம தமது அறிவறி வகை வகை.
அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள்.
அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள். அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள். அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள்.
அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர்.
அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர்.
அவரவர் விதி வழி அடைய நின்னனரே.
அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அவரவர் விதி வழி அடைய நின்றனரே.
நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர்.
நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர். நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர். நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர்.
நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர்.
நின்னிலர் இருத்திலர் கிடந்திலர் திருத்திலர். நின்னிலர் இருத்திலர் கிடத்திலர் திருத்திலர். நின்னிலர் இருத்திலர் கிடத்திலர் திருத்திலர்.
கிடந்திலர் திரிந்திலர்.
கிடந்திலர் திருந்திலர்.
அடியன். என்னுமோர் இயல்பினர் என நினைவு அரியவர்.
என்று மொழியல்வினர் என நினைவறியவர். என்று மொழியல்வினர் என நினைவறியவர். என்று மொழியல்வினர் என நினைவறியவர்.
என்றுமோர் இயல்பொடு நின்ன வெந்திடரே.
என்று மொழியல்வோடு நின்ற வெண்டிடரே. என்று மொழியல் நின்ற வெண்டிடரே. என்று மொழியல்வோடு நின்ற வெண்டிடரே.
அடியன். திடவிஷம் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை. பானுமதி சேவிங்க.
திடவிசும் பெரிவழி நீ நிலம் இவைமிசை. திடவிசும் பெரிவழி நீ நிலம் இவைமிசை. திடவிசும் பெரிவழி நீ நிலம் இவைமிசை.
படற்பொருள் முழுவதுமாய் அவையவை தோறும்.
படற்பொருள் முழுவதுமாய் அவையவை தொறும். படற்பொருள் முழுவதுமாய் அவையவை தொறும். படற்பொருள் முழுவதுமாய் அவையவை தொறும்.
உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன்.
உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன். உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன். உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன்.
சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே.
சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே.
சுரர் அறிவரு நிலை விண்முதல் முழுவதும்.
சுரரறி வருநிலை விண் முதல் முழுவதும். சுரவரி வருநிலை விண் முதல் முழுவதும். சுரரறி வருநிலை விண் முதல் முழுவதும்.
பரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன்.
வரன் முதலாய் அவை முழுதுண்ட பரபரன். வரன் முதலாய் அவை முழுதுண்ட பரபரன். வரன் முதலாய் அவை முழுதுண்ட பரபரன்.
புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து.
புறம் ஒரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து. புறம் ஒரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து. புறம் ஒரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து.
அரணயன் என உலகு அழித்து அமைத்துளனே.
அரணயன் என உலகு அழித்து அமைந்துளனே. அரணயன் என உலகு அழித்து அமைந்துளனே. அரணயன் என உலகு அழித்து அமைந்துளனே.
அமைத்து உளனே.
அமைத்துளனே.
உள அடி உளனெனில் உளன்
சமைக்கணும். இன்னொரு வாட்டி சொல்லிட்டுமா? அத தப்பா சொல்லிட்டேன்.
சொல்லுங்க, ஒண்ணும் சொல்லுங்க.
என உலகு அழித்து அமைத்துளனே.
அடி
அரணயன் என உலகு அழித்து அமைத்துளனே. அரணயன் என உலகு அழித்து அமைத்துளனே.
அடி உளனெனில் உளன் அவனுருவம் இவ்வுருவுகள்.
உளன் எனின் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள். உளனெனின் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள். உளனெனின் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள்.
உளநலனெனில் அவன் அருவம் இவ்வருவுகள்.
உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள். உளன் அலன் எனின் அவன் அருவம் இவ் அருவுகள். உளன் அலன் எனின் அவன் அருவம் இவ்வருவுகள்.
உளனென இலனென இவை குணம் உடைமையில்.
உளனென இளனென இவை குணம் உடைமையில். உளனென இளனென இவை குணம் உடைமையில். உளனென இளனென இவை குணம் உடைமையில்.
உளனிரு தகைமையொடு ஒழிவிலன் பரந்தே.
உளன் இரு தகைமையோடு உளவிலன் பரந்தே. உளன் இரு தகைமையோடு உளவிலன் ஒழிவிலன் பரந்தே.
ஒளி
உளன் இரு தகைமையோடு ஒழிவிலன் பரந்தே.
அடி பரந்த தன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன்.
பரந்த தன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன். பரந்த தன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன். பரந்த தன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன்.
பரந்த அண்டம் இதன நிலவிசும்பு ஒளிவர.
பரந்த அண்டம் இது என நிலவிசும்பொழிவர. பரந்த அண்டம் இதுவென நிலவிசும்பொழிவர. பரந்த அண்டம் இதென நிலவிசும்பொழிவர.
இதன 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 கரந்த சில் இடந்தொறும் இடம் திகழ் பொருள் தொறும்.
கரந்த சில் இடந்தொறும் இடம் திகழ் பொருள்தொறும். கரந்த சில் இடந்தொறும் இடம் திகழ் பொருள்தொறும். கரந்த சில் இடந்தொறும் இடம் திகழ் பொருள்தொறும்.
கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே.
கரந்தெங்கும் பரந்துளன் இவை உண்ட கரனே. கரந்தெங்கும் பரந்துளன் இவை உண்ட கரனே. கரந்தெங்கும் பரந்துளன் இவை உண்ட கரனே.
கரவிசும் வெறிவழி நீர் நிலம் இவை மிசை.
கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை. கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை. கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை.
வரனவில் திரள் வலி அழி பொறையாய் நின்ன.
வரநவில் திரள்வலி அழி பொறையாய் நின்ற. வரநவில் திரள்வலி அழி பொறையாய் நின்ற. வரநவில் திரள்வலி அழி பொறையாய் நின்ற.
பரன் அடிமேல் குருகூர் சடகோபன் சொல்.
பரன் அடிமேல் குருகூர் சடகோபன் சொல். பரன் அடிமேல் குருகூர் சடகோபன் சொல். பரன் அடிமேல் குருகூர் சடகோபன் சொல்.
நிரல் நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே.
நிரல் நிறை ஆயிரத்து இவை வீடே.
தாத்தா கட் பண்ணித.
நிரல் ஆயிரத்து இவை பத்தும் வீடே. நிரல் நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே.
அடிவரமும் சேர்ச்சிடலாமா?
நானே சொல்லிடவா?
வரேம்மா, ஒரே நிமிஷம். உயர் மனநக இளன்.
உயர் மனநகை இளன். உயர் மனநகை இளன். உயர் மனநகை இளன்.
நாம் அவரவர் நின்னனர்.
நாம் அவரவர் நின்றனர். நாம் அவரவர் நின்றனர். நாம் அவரவர் நின்றனர்.
திடவிசும் சுரரி உளன்.
திடவிசும் சுரரி உளன். திடவிசும் சுரரி உளன். திடவிசும் சுரரி உளன்.
பரந்த கரவீடு.
பரந்த கரவீடு. பரந்த கரவீடு. பரந்த கரவீடு. அடியேன்.
அடியேன்மா.